tnpsc ரிலேட்டடாக இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். நியூ சிலபஸ் படி தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 1, தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. கொஸ்டின் நம்பர் 2, தமிழ் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? குறில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5. அவை அ, இ, உ, ஏ, ஓ. கொஸ்டின் நம்பர் 3, தமிழ் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை வகைப்படும்? அவை 7 வகைப்படும். நெடில் எழுத்துக்கள் 7. அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. கொஸ்டின் நம்பர் 4, குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. குறில் எழுத்தை வந்துட்டு ஒலிக்கும் கால அளவு எவ்வளோனா குறிலுக்கு 1. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் கொஸ்டின், நெடில் எழுத்தை குறிக்கும் கால அளவு 2 மாத்திரை ஆகும். நெடிலுக்கு 2 மாத்திரை. கொஸ்டின் நம்பர் 6, மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு. மெய்யெழுத்து எவ்வளோனா அரை மாத்திரை அளவு. மெய் எழுத்துக்கள்லாம் இக்கு, இங்கு, இச்சு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு எவ்வளோனா அரை மாத்திரை. ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான் அது ஒலிக்கும் கால அளவு. அது கொஸ்டின் நம்பர் 7 வந்துட்டு ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. கொஸ்டின் நம்பர் 8, உயிரும் மெய்யும் சேர்வதால் தோன்றுபவை என்ன அப்படின்றாங்க. உயிரும் மெய்யும் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். அதுதான் அதுக்கான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 9, கபிலர் என்னும் சொல்லின் மாத்திரை அளவு. இந்த மாத்திரை அளவு எப்படி பிடிக்கணும்? கானா குறில் எழுத்து, ஸோ அதுக்கு ஒரு மாத்திரை. பியும் வந்துட்டு குறில் எழுத்து. ஏன்னா ஆ இ, நம்ம குறில் எழுத்துக்கு ஓசை பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ. இதில் வந்துட்டு க வந்துட்டு அ ஓசை, அதுக்கு ஒரு மாத்திரை. இலர் பி வந்துட்டு இ, இ ஓசை வருது, அதுக்கு ஒரு மாத்திரை. லேக்கு அதுக்கு ஒரு மாத்திரை அ ஓசை. இர் வந்துட்டு மெய் எழுத்துக்கள், அதுக்கு அரை மாத்திரை. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3.5 மாத்திரை. கபிலர் என்னும் சொல்லின் மாத்திரை பார்த்தீங்கன்னா 3.5 மாத்திரை அளவு. கொஸ்டின் நம்பர் 10, முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. முதல் எழுத்து 30 எப்படி நம்ம சொல்கிறோன்னா உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்தும் 18ம், இது ரெண்டுத்தும் சேர்த்து 30 எழுத்து. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. கொஸ்டின் நம்பர் 11, சார்பு எழுத்துக்களின் எண்ணிக்கை. சார்பு எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 10 இருக்குது. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். டோட்டலாக 10 இருக்குது சார்பு எழுத்துக்கள். கொஸ்டின் நம்பர் 12, கீழ்கண்டவற்றுள் எது தனித்து இயங்காதுன்னா ஆயுத எழுத்து தனித்து இயங்காதது, இதோட சேர்ந்து தான் வரும். அஃது அதில் இக்கு வந்துட்டு நான் இடையில வருது. ஸோ அப்படின்னா இதோட சேர்ந்து தான் வரும். கீழ்கண்டவற்றுள் தனித்து இயங்காதது எதுனா ஆயுத எழுத்து.